Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ தேமுதிக திமுக கூட்டணியில இணைஞ்சிருக்கிறாங்க. இது அடுத்து திமுக கூட்டணிக்கு ஒரு பலத்தை தருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா? தேமுதிகவுடைய இந்த முடிவு அதிமுக கூட்டணி மேல உள்ள அதிருப்தியோட வெளிப்பாடா நம்ம பாக்குறதா?
ரெண்டுமாவும் பார்க்கலாம். அதாவது தேமுதிகவை பொறுத்தவரை அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவங்களுக்கு கொள்கை கோட்பாடுகள்லாம் ஒன்றும் கிடையாது, சீட்டு தான் முக்கியம். அது வந்து அவங்க முதல்ல சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு யார் உங்களை மரியாதை வந்து எங்களுடைய அந்தஸ்துக்கு ஏற்ப எங்களுக்கு வந்து சீட் கொடுக்குறாங்களோ அவங்க கூட தான் நான் இருப்போன்ட்டு. அப்போ அது இந்த தேர்தல் இல்லை, இதுக்கு முன்னத்த தேர்தலே அவங்க வந்து கூறியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்களை பொறுத்தவரை யார் அவர்களுக்கு சீட் கொடுப்பாங்க, இதுதான் முக்கியமான விஷயம். அவங்களுக்கு யார் சீட் கொடுத்தாங்க, இப்போ யாருனால கொடுக்க முடியும் ராஜ்யசபா சீட்டு? நிச்சயமாக திமுக கூட்டணியினால் தான் கொடுக்க முடியுமே தவிர அது அதிமுக கூட்டணியினால இயலாத விஷயமா இருக்கிறது. அதனால வந்து இது ராஜ்யசபா சீட்டுன்னு சொன்ன உடனே வந்து இங்க வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க தான் நான் கருதுறேன். ஏனென்றால் இதை ஒட்டி தான் அந்த கட்சியினுடைய தலைவர் திருமிகு பிரேமலதா கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் அசம்பிளி சீட்டுகளை பத்தி நாங்கள் பேசவே இல்லைன்னு கூறியிருக்காங்க. அப்போ மிக தெளிவாக வந்து ராஜ்யசபா சீட்டு ஒன்று கொடுக்குறேன்னு சொன்னோன்னே கடகடன் வந்து இங்க வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆனா அதிமுக கூட்டணியில இந்த பிரச்சனை, ராஜ்யசபா சீட்டு பிரச்சனை எல்லாம் வந்து முடிவுல வந்து நாங்க தருவோம் அப்படிங்கறத ஒரு உறுதியையும் இபிஎஸ் கொடுத்திருந்தாருல சார், அதை அப்ப அவங்க நம்பலையா?
இல்ல, இபிஎஸ் நம்ப முடியாது இல்லையா? போன முறை கூட அப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்து அந்த வாக்குறுதியை வந்து அவர் வந்து நிறைவேற்றவில்லை. அதன் பிறகு என்ன சொன்னார்னா, நான் அப்படி ஒரு வாக்குறுதியை கொடுக்கவே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அப்போ அது வந்து பிரேமலதாவுக்கு அதே மாதிரி சுதீஷ், விஜய் பிரபாகருக்கு அனைவருக்கும் பெரிய வருத்தம் அளித்தது. ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரை அவர் வந்து அது கையெழுத்து போட்டு வாங்கல, அவ்வளவுதான். ஒரு பேப்பர்ல ஒரு கடலாசியில வந்து கையெழுத்து போட்டு வாங்கல. அதனாலேயே வந்து ஒரு கட்சி வந்து இப்படி நம்மளை நடத்துறது தவறு என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அது ஒரு பிரச்சனையாக வரல. இந்த இடத்துல வந்து இந்த தேர்தலுக்காக அவர்கள் ரொம்ப தெளிவா இருந்தாங்க. எங்களுக்கு யாரு ப்ராமிஸ் பண்ணாங்களோ அவங்க கூட போயிடுவேன்ட்டு. அப்போ எவ்வளவுதான் எடப்பாடி பழனிசாமி இவங்களை தூக்கி போட்டு மிதிச்சா கூட இவர் வந்து ஒரு ராஜ்யசபா சீட் கொடுக்குறேன்னு சொன்னா அங்க போய் செட்டில் ஆயிருப்பாங்க. அப்ப பிரச்சனை இதுதான், அங்க கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. என்றால் அங்க 5 கண்டஸ்டன்ட் இருக்காங்க. இப்பவே வந்து தம்பிதுரைக்கு கொடுக்க முடியுமா முடியாதா? டிடிவி தினகரனுக்கு கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? ஏன்னா டிடிவி தினகரன் வந்து இங்கே போட்டியிடலாம் சொல்லிட்டாரு, அசம்பிளி தேர்தலில் வந்து போட்டியிடலாம் என்று சொல்லிட்டாரு. மூணாவதாக அன்புமணி ராமதாஸ்க்கு கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? ஏன்னா அன்புமணியும் வந்து நிறைய வேலை பண்ணியிருக்காரு இந்த அதிமுக பாஜக கூட்டணி வர்றதுக்கு. அதே மாதிரி ஜி.கே. வாசன் அதோட அதிகமாக வேலை பண்ணியிருக்காரு. ஸோ யாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஒரு இது வந்து இப்பவே இருக்கிற 2 சீட்ல வந்து இவ்வளோ சிக்கல்கள், இடியாப்ப சிக்கல் தான் அங்க அதிமுக தலைமையில. அப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து அவங்களால கொடுக்க இயலாது. இப்போ அதுதான் பிரச்சனையா இருக்கிறது. அப்ப அங்க போக முடிந்தால், அதாவது அவங்க ப்ராமிஸ் பண்ணாங்கன்னா தாராளமாக அங்க போய் சேர்ந்துருவாங்க. இன்னைக்கு கூட நான் சொல்றேன், இப்போ இங்க வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க, அங்க இப்ப 2 ராஜ்யசபா சீட் சொன்னா அங்க போய் செட்டில் ஆயிருவாங்க. தேமுதிகங்கிறது அந்த மாதிரி ஒரு கட்சி
சரி, இப்ப அசம்பிளி சீட்டு கூட அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க, 2 இலக்கத்துல நாங்க கேட்போம் அப்படின்னு. இந்த டிமாண்டுக்கு திமுக ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் திமுக கூட்டணியில இவங்களுக்கு டபுள் டிஜிட் கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் டபுள் டிஜிட் கொடுக்க வேண்டியதா இருக்கும். இடதுசாரிகள் வந்து அவர்களும் சொல்லுவார்கள், எங்களுக்கு ஏறத்தாழ தேமுதிக மாதிரி ஓட் பர்சன்டேஜ் இருக்கு, எங்களுக்கு அதே மாதிரி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது சாத்தியக்கூறே கிடையாது என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்ப அதை பத்தி பேசவே இல்லை என்று கூறியிருக்கார்கள் இல்லையா? அதாவது நான் ராஜ்யசபா சீட் கொண்டா கொடுத்தாங்க, அதனால டப்புனு வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த இடத்துல இருந்தா நம்ம இதை பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அப்ப திமுக என்ன கொடுத்தாலும் சின்ன நெகோசியேஷன் நடக்கும், பட் திமுக என்ன கொடுத்தாலும் எடுத்துட்டு போவாங்கன்னு தான் நான் கருதுறேன்.
இப்ப ஏற்கனவே திமுக கூட்டணியில கட்சிகள் நிறைய இருக்கிறாங்க. இப்ப புது என்ட்ரியா தேமுதிகவும் வந்திருக்கிறாங்க. இப்ப திமுகவுடைய பலம் தேமுதிகவால அது அதிகரிக்குமா? அவங்களுக்கு அது லாபமா தான் இருக்குமா?
இல்லை, எந்த கட்சி வந்தாலும் அது பலம் தானுங்க. அது வந்து இப்ப என்ன எல்லாமே இது தோற்றம் தானே. அந்த தோற்றத்துல வச்சு பார்க்கும்போது டெஃபினட்டாக இவர்கள் வருவதானாலும் சரி, இல்லை இதை விட சின்ன ஒரு கட்சி வந்தாலும் சரி, ஏங்க ஐஜேகே ஒரு கட்சி இருக்கு என்று சொல்லிட்டு பெருசா தம்பட்டம் அடிச்சு கொண்டு அதை வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டு போட்டுக்கொண்டு இருக்கிறார்களே இந்த பாஜக கூட்டணியில. பாஜக என்ன மாதிரியான கட்சி? உலகத்திலேயே இருக்கிறதுலே பெரிய, உலகத்திலேயே மிக பெரும் கட்சி வந்து பாஜக. ஐஜேகே என்ன உலகத்திலேயே மிக மிக சிறிய கட்சி, ஸ்மாலஸ்ட் பார்ட்டி இந்த வேர்ல்ட்னா ஐஜேகே தான், ஒன் மெம்பர் பார்ட்டி. இந்த ரெண்டு கட்சிகளும் ஒரே கூட்டணியில் இருக்கு, அவங்க ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. அப்ப எந்த பேர் போட்டாலும் அது வெயிட் தான் என்ற இடத்துல இருந்தால் அவர்கள் சிந்திக்கிறார்கள். கூட்டணிகள் அப்படித்தான் சிந்திக்குது.
காங்கிரஸ் அதிக சீட்டு வேணும், ஆட்சியில பங்கு வேணும் அப்படிங்கிற அந்த முழக்கத்தோட தான் இன்னும் சர்ச்சை போய்கிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில தேமுதிகவுடைய வரவு திமுக கூட்டணிக்கு இது காங்கிரஸுக்கு ஒரு செக்கா பார்க்கணுமா, இல்ல இந்த சீட்டு அதிகம் வேணுங்கிற சூழ்நிலையில இது ஒரு நெருக்கடியாகவும் மாறுமா காங்கிரஸுக்கு?
சீட் ஷேரிங்ல எல்லா காலத்திலையும் பிரச்சனை இருக்கத்தானுங்க செய்யும். ஆனால் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இடையே இருக்கிற பிரச்சனை வந்து முடிந்து விட்டது என்று நான் நேற்றைய தினமே ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்திருந்தேன். இதுல வந்து இது பிடிக்காதவர்கள் இல்லை என்றால் எதிர்தரப்புல பேசுற நபர்கள் மட்டும்தான் இல்ல இல்ல முடியல முடியலன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவோ கான்வர்சேஷன் வந்து நேற்று பல தரப்புகள்ல இருந்து நடந்திருக்கிறது. அப்போ அந்த பிரச்சனையை முடித்து விட்டு தான் தேமுதிக இடமே அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான விஷயம். ஏனென்றால் காங்கிரஸ் தான் திமுகவை பொறுத்தவரை முக்கியமான ஒரு கூட்டணி பார்ட்னராக பார்க்கிறார்கள். ஏனென்றால் லாங் டேர்ம் ஆனாலும் சரி, இல்லை நேஷனல் பாலிடிக்ஸ் ஆனாலும் சரி, அதுல எல்லாம் ஒரு லாங் டேர்ம் வியூ எடுக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நீங்க வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு இடத்துல இருக்க வேண்டும் என்றால் அதற்கு உங்களுக்கு அருகில் யார் இருக்க வேண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நேஷனல் பார்ட்டி இருக்க வேண்டும். இன்னைக்கு சிபிஐயோ சிபிஎம்மோ வந்து நேஷனல் பார்ட்டியாக அவர்கள் பெயரில் வைத்திருந்தால் கூட அவர்கள் நேஷனல் பார்ட்டியாக தோற்றமளிக்கவில்லை, அது வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கவில்லை என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்போ காங்கிரஸ் வந்து திமுகவுக்கு தேவை இருக்கிறது, அதே நேரத்துல திமுகவுக்கும் காங்கிரஸுக்கு தேவை இருக்கிறது என்றுதான் உண்மை நிலை.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி சார்.
நன்றி.
வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம் மேடம்.
திமுக கூட்டணியில தேமுதிக இணைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து அதிமுக கூட்டணியில இணைவார்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்தது. இப்போ திமுக கூட்டணியில இணைந்ததை பற்றிய உங்களுடைய பார்வை?
எதிர்பார்த்தது அப்படின்றத விட 50-50% சான்சஸ் இருந்தது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்தவரையிலும் திமுகவும் ஒரு சான்ஸ் இருக்கு, அதிமுகவும் ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்லாம் பேசப்பட்டது. உதாரணத்துக்கு அதிமுக தலைமையில அந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள் வந்து எஸ்பி வேலுமணி அவர்களோட அந்த சம்பந்தப்பட்டவங்கள பேசியிருக்கிறாங்க, பேசிட்டு இருக்காங்க. அதாவது டைரக்டா கிடையாது, இன்டைரக்டா பேசிக்கிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி ஒரு செய்திகள்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் மகா சிவராத்திரி அப்ப கூட பாத்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அவர்களோட வந்துட்டு அந்த யோகா ஈஷா யோகா சென்டர்ல வந்து சந்தித்து பேசின மாதிரி புகைப்படம்லாம் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு பாத்தீங்கன்னா ஐயா ஈவா வேலு அவர்களும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, அவரு தரப்புல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, கொண்டாங்கன்ற மாதிரிலாம் வந்தது. பட் கடைசியில வந்து இப்போ இன்னைக்கு ஐயா ஈவா வேலு அவர்கள் வந்து அந்த கூட்டணிக்கு வந்து ஒரு பெரிய அளவுல அவர் பங்களிப்பார் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். DMDK பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இது அந்த DMDK கட்சிக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு நாள், ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. என்ன காரணம்னா, கடந்த முறை அவங்க வைத்த கூட்டணி வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு போதிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி. அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணியில அவங்க இல்லாம இந்த சைடு அதிமுக கூட்டணியில இருந்தா அதுவும் வந்து ஒரு சொற்ப வாக்குகளை வந்து தோல்வி பெற்றிருந்தாங்க. இப்போ திமுகவோட கூட்டணியில போறாங்க கொள்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும், நம்ம கட்சிக்கு வந்து எம்எல்ஏ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அது அவங்க கட்சியில இருக்கிற மாவட்ட செயலர் நிறைய பேர் அதான் விரும்பினாங்க, அதன் அடிப்படையில நான் முடிவு எடுத்திருக்கேன்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து DMK தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு அவரோட அந்த கூட்டணியை வந்து இன்டாக்டா வச்சுக்கிறது, கூட்டணியில புதுசா ஆளுங்களை கூட்டு கொண்டு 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 வர்றது, அதோட அந்த தலைமை பண்புக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகவும் பார்க்கலாம்.
இப்போ திமுக கூட்டணியில இணைந்தா வெற்றி வாய்ப்பு கிடைக்கும், எம்எல்ஏக்கள் கிடைக்கும் அப்படின்னு பிரேமலதா அவர்கள் நினைத்தார்கள் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரம் படி பார்த்தோம்னா திமுக கூட்டணிக்கு தான் வெற்றி, நம்ம வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போனோம்னா அங்க தோல்விதான் கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ண ஓட்டமா இருந்ததுன்னு புரிஞ்சுக்கிறதா?
அவர்களை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு அந்த ராஜ்யசபா சீட்டு வேணும். யார் அவங்களுக்கு அதிகப்படியான சீட்டு தராங்க, அந்த வேற அரசியல்ல யாரு நல்ல முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதை நோக்கி போகக்கூடிய ஒரு கட்சியாக தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பிரேமலதா அவர்கள் தலைமை ஏற்றதுக்கு பிறகு வந்திருக்கு. இப்போ அதிமுகலயோ பாரதிய ஜனதா கட்சியில இல்ல இல்ல இந்த பழம் புளிக்கும், இது வந்து எங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வரலாம். பட் அடிப்படையில DMDK பொறுத்தவரையிலும் நிறைய பேர் பொது பார்வையில என்ன பேசு பொருளா இருந்ததுன்னா, ரெண்டு திராவிட கட்சிகளும் இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் பேசுறவங்கள கேட்கவே சேர்க்கவே கூடாது, தனித்து விடணும், இந்த மாதிரி ஆட்களே இருக்கக்கூடாதுன்ற அந்த ஒரு கருத்துமே வந்து சமீப காலமா அதிகமாக பேசப்பட்டது. பட் அதை தாண்டி வந்து அவர்களுக்கு வந்து சீட்டு எண்ணிக்கை அதிகமா கிடைக்கணும், நிறைய விமர்சனத்துக்கு ஆளான ஒரு கட்சி தான் இப்போ DMDK. தேர்தல் நேர அரசியல் இருக்கு பாருங்க, DMDK அதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதை தான் இப்பயும் அவங்க பண்ணிருக்கிறாங்க. இது அவங்க அதிமுக கூட போயிருந்தாலும் இதே விமர்சனம் தான் வரும், அவங்க திமுக கூட போனாலும் இதே விமர்சனம் வரும். ஏன்னா அவங்க வந்து ஒரு கொள்கை அடிப்படையிலயோ இல்ல இந்த விஷயத்துக்காகன்றதெல்லாம் கிடையாது. இப்ப என்ன சொல்லுவாங்க அவங்க, DMK வோட போனதுனால எங்களுக்கு வெற்றி வாய்ப்புன்றது. தேர்தல் வந்துங்க மக்கள் அரசியல், மக்கள் நலன் அப்படின்றது இருக்கு. இன்னொன்னு, அப்படி சீட்டு தான் அதிகம் அப்படின்னா ஏன் நீங்கெல்லாம் தவெக கிட்ட யாருமே போக மாட்டேன்றீங்க? எங்க பச இருக்கோ அங்கதானே போய் ஒட்டுறீங்க எல்லாரும். பச இல்லாத இடத்துக்கு கொள்கை மக்கள் நலன் அப்படின்னா பச இல்லாத இடத்துக்குலாம் ஏன் போக மாட்டேறீங்க? ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஏன் எல்லாருக்குமே DMK வா இருக்கு? அந்த கேள்வி இருக்கு இல்லைங்களா? அந்த கேள்விக்கு பிரேமலதா அவர்கள் கிட்ட பதில் இருக்குமா? கேப்டன் வந்து எதிர்த்து தானே DMK வை வந்து அரசியல் பண்ணியிருக்கிறாரு. இன்னொன்னு பிஜேபி பொறுத்தவரையிலும் அவங்க வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு சில முக்கியத்துவம் எல்லாம் கொடுத்து தான் இருந்தாங்க, அவரோட குறிப்பா மறைவிற்கு பிறகு எல்லாமே. அதனால அவங்களுக்கு வந்து தேவைகள் அதிகம் இருக்கு. அந்த தேவைகள் பூர்த்தி அடைகிற கூட ஒரு சூழ்நிலை வந்து அங்க உருவாயிருக்கு. அதனால வந்து அந்த கூட்டணிக்கு போயிருக்கு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில இன்னும் வலுவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஏற்கனவே 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுகவோட தேமுதிக இருந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு சில கசப்புகள் வந்தாலும் இப்ப தேவை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி அத தேமுதிகவை விட்டுட்டாங்கன்னு எடுத்துக்கிறதா?
ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. இது எப்படி பார்க்கணும்னா, எந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு எண்ணிக்கை, வாக்கு விகிதாச்சாரம், அதற்கேற்ற சீட்டு தான் கொடுக்க முடியும். அவங்களுக்கு 20 சீட்டு கொடுத்தீங்க, எங்களுக்கும் அதனால 20 சீட்டு கொடுங்க. அவங்களுக்கு 15 சீட்டு கொடுத்தீங்க, அதனால எங்களுக்கும் 15 கொடுங்க. எங்க குடும்பத்திலயும் ஒருத்தர் ராஜ்யசபா உறுப்பினர் ஆகணும், இல்லை எங்க கட்சியிலயும் வந்து ராஜ்யசபா உறுப்பினர் ஆகணும் அப்படின்ற அந்த கோரிக்கை இருக்கு பாத்தீங்களா? அதுதான் வந்து அவங்கள வந்து இவ்வளவு நாள் ஆச்சு செட்டில் ஆகிறதுக்கு ஒரு விஷயத்த. இப்போ விசிகாவை பொறுத்தவரையிலும் எனி டே வந்து is a bigger party than DMDK. ஆனா கூட்டணி கொள்கை அப்படின்னு வரும்போது ரொம்ப தெளிவான சண்டையை வந்து தனியா போட்டுக்கிறாங்க, கொள்கையை தனியா வச்சுக்கிறாங்க அவங்க. பட் இவங்க என்ன பண்றதுன்னா எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிறது. அந்த மாதிரி காரணங்களால தான் அவங்களால வந்துட்டு போக முடியல. இன்னொன்னு பிஜேபி சொல்றாங்க இல்லைங்களா, ஆன்மா கூட மன்னிக்காது அப்படின்றது. இப்போ விஜயகாந்த் அவர்களோட ஆன்மாவோட கேரக்டர் பிரகாரம் பாத்தீங்கன்னா பிஜேபி கூட சேர்ந்தா கூட தான் ஆன்மா மன்னிக்காது. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் அந்த மாதிரி தன்மை படைத்தவர், எல்லாரையும் எதிர்க்கிறவர், எல்லாரையும் கேள்வி கேட்பார், சொக்காயை பிடிச்சி கேட்பார். அந்த வீரத்துக்கும் அந்த தைரியத்துக்கும் குணத்துக்கும் பேர் போன ஒரு அரசியல்வாதி தமிழக அரசியல்ல இருந்தாருன்னா அவர் இருந்தார். அவரு ஒரு சில நேரத்துல கூட்டணி கணக்கு சரியா போடாத காரணத்தினால தோத்தும் போனார். இப்போ Premalatha Vijayakanth அவர்கள் வந்து இப்போ குஷியா இருப்பாங்க, ஏன்னா கூட்டணி நம்ம வந்து போயிட்டோம் அப்படின்னு. இது சக்சஸ் ஆக போதா ஃபெயிலியர் ஆக போதான்றது மே மாசத்துல தான் தெரியும். DMDK வந்து நல்லா இருக்கணும்னா DMK ஜெயிச்சாதான் இனிமேல் சாய்ஸ். ஒருவேளை திமுக வர தேர்தலில் தோக்குதுன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட முடிவுரை எழுதப்படும். நீங்க மார்க் my words. ஏன்னா கூட்டணியை பொறுத்தவரை அந்த டைமிங் கரெக்டா இருக்கணும். எந்த கட்சி ஜெயிக்குதோ அந்த கட்சியோட நீங்க அப்படியே கூட்டணி வச்சு போயிட்டீங்கன்னா கட்சி நல்லா இருக்கும். அந்த டைமிங் மிஸ் ஆயிடுச்சுன்னா அது ஒரு பெரிய பின்னடைவு போயிடும். ஒருவேளை நம்ம இது கூட்டணிக்கு பலம் அந்த பர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பேசிட்டோம். ஒருவேளை இப்படி யோசிச்சு பாருங்க. ஏன்னா தோல்வின்றது யாருக்கு வேணா எப்ப வேணா வரும், வெற்றின்றதும் வரும். இந்த வெற்றி தோல்வி ரெண்டுத்துமே சமமா பார்க்கும்போது ஒருவேளை இப்ப இவங்களுக்கு ஒரு 15 சீட்டு தராங்க இல்ல 12 சீட்டு தராங்கன்னா அந்த இடத்துல திமுக நிக்கக்கூடிய சின்னத்துக்கு பதிலா DMDK வோட சின்னம் அங்க நிக்குதுன்னா அந்த இடத்துல ரெட்டலை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நான் பேசுறது யதார்த்தம்.
அப்படி பார்க்கும்போது ஒருவேளை நிறைய கூட்டணி கட்சிகளை சேர்த்துக்கிட்டு உதயசூரியன் நிக்காம அங்க வேற வேற சின்னங்கள் நிக்குமே ஆனால் அந்த இடத்துல ரெட்டலை ஜெயிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கும். ஆட்சி மாறுச்சுன்னா DMDKக்கு இது ஒரு பெரிய செட்பேக். 25 சீட்டு கிட்டத்தட்ட வந்து கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது திமுக. மக்கள் நீதி மய்யம், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், இப்போ இவங்கெல்லாம் சேர்றாங்க அப்படின்றத தேர்தல் தாண்டி இந்த தேர்தல் வந்து ஸ்டாலின் அவர்கள் வரணுமா வர வேணாமான்றதா மெயின் கேள்வி. அந்த கேள்வியை மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும்.
நிறைவாக ஒரு சின்ன கட்சியாக இருந்தாலும் நம்ம இணைத்து கொள்ளணும், பலமா இருக்கணும்னு திமுக நினைக்கிறாங்க. ஆனா அதிமுக இந்த இடத்துல கூட்டணி கணக்க தப்பா போடுறாங்களா, கைவிட்டுடுறாங்களா, எல்லாத்தையும் லூஸ் பண்ணிடுறாங்களா?
இல்ல, அவங்க தப்பாலாம் போடல. அவங்க தப்பா போட்டிருந்தாங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்த்தே இருக்க மாட்டாங்க இந்த கூட்டணியில. யாரு வேணும், யாருக்கு வந்து நம்ம வந்தா கரெக்டா வரும், யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும், ஆக்சுவலா அதுதான். எனக்கு வந்த தகவல் பிரகாரம் இவங்க வந்து அதிகமான சீட்டு கேட்டாங்க. இவங்க வந்து எங்களுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிகராக கொடுக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த கட்சியோட வாக்கு விகிதாச்சாரம் கூட உங்களோட வாக்கு விகிதாச்சாரம் கம்மி, உங்களுக்கு ராஜ்யசபாவும் கொடுத்து சீட்டையும் கொடுத்து இவ்வளோத்தையும் கொடுக்கறதுக்கு நாங்க கட்சிக்காரங்களுக்கே அதை நாங்க செலவு பண்ணி நாங்க ஜெயிச்சுக்கிறோம். அதனால ரொம்பலாம் வந்து அவங்க கேட்கறதுக்கெல்லாம் ஒத்துக்க வேண்டாம், இவ்வளவுதான் சீட்டு, இந்த சீட்டுக்கு வந்தா வாங்க, இல்லைன்னா வேண்டான்ற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து சொல்லப்பட்டதாக தகவல். அதே மாதிரி ஐயா மருத்துவர் ராமதாசும் போய் பார்த்து பேசினப்போ, ஃபர்ஸ்ட் நாங்க உங்ககிட்ட தான் வந்து கேட்டோம், உங்களை தான் நம்பணும், நீங்க வரல, நீங்க ஒரு 5 சீட்டு கேட்குறீங்க, அவர் ஒரு 5 சீட்டு கேட்குறாங்க, 30 சீட்டு கொடுத்துட்டு அப்ப ரெட்டலையை குறைச்சிக்கிட்டு மற்ற கட்சிக்கெல்லாம் கொடுக்குறோம்னா அது எங்க கட்சிக்கு நாங்க பண்றதாகட்டும், நாங்க அதிக சீட்ல ஆல்ரெடி நின்று காட்டியிருக்கோம், நாங்க எங்க சின்னத்தை நம்பி நின்னுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அங்க ஆக்சுவலா எண்ணிக்கை இருக்கு, சீட்டு இருக்கு, ஆனா அவங்க யாருக்கு கொடுக்கணும் எவ்வளவு கொடுக்கணுன்றதுல Edappadi Palaniswami is playing it very safe. ஒரு பாதி வெளியில இருந்து பார்க்கும்போது இருக்கு, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் ப்ராப்ளமும் அவருக்கு புரியுது. இந்த ரவுண்டுல எஸ் அப்கோர்ஸ் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முந்துகிறார். இந்த கூட்டணி ரவுண்டுல வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு இது பர்செப்ஷன் பேட்டில், இது வெற்றி. பட் பர்செப்ஷனை வைத்தே வந்து தேர்தல் எல்லாமே முடிச்சிடாது, அதை தாண்டி அடுத்தடுத்த ரவுண்டெல்லாம் இருக்குங்க.
சரி சார், நன்றி. நிறைய கருத்துக்களை நீங்க பகிர்ந்திருக்கிறீங்க. நன்றி சார்.
நன்றி.
மில்கி மிஸ்ட்
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.